ஒரிஜினலாக கர்த்தர் மனுஷனை படைச்சப்ப ஆண்டவர் மனசில் எப்படி இருந்துச்சுன்னா, இவனுக்கு ஒரு குறை இருக்கக்கூடாது, இவனுக்கு ஒரு ஏரியாவை ரெடி பண்ண போகிறேன், அந்த ஏரியாவில் இவனுக்கு குறையே இருக்கக்கூடாதுன்னு ஏதேனில் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அவர்களை உள்ள வச்சு சொல்றாரு, இது எல்லாம் உங்களுக்கு பண்படுத்துங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ரெண்டே ரெண்டு அசைன்மெண்ட், பண்படுத்தணுமா பாதுகாத்துக்கணும். பண்படுத்துறதுனா என்ன, பாதுகாக்கிறதுனா? பண்படுத்துதல் என்கிற வார்த்தைக்கு என்ன போடப்பட்டிருக்குன்னா கல்டிவேட் அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு பூமி காடாகவும் இருக்கலாம், முட்புதர்கள் வளர்ந்துருக்கலாம், வயல்வெளியாகவும் இருக்கலாம். அது யார் கையில் இருக்குன்னா யார் பண்படுத்துகிறாங்களோ அவங்க வயல்வெளியாக மாற்றுறாங்க. பராமரிக்கப்படாத இடம் முட்புதராய் மாறுகிறது. ஒருவன் தன் நிலத்தை பண்படுத்தினால் அங்கு விதைக்கிற விதைகள் என்ன ஆகுது, பயிராகிறது. அதை கண்டுக்காம விட்டா அங்கே முள், மிருகங்கள், இதெல்லாம் பூச்சிகள் எல்லாம் உள்ள இருக்கு. இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு ஒரு ஏரியா கொடுத்துருக்கிறேன், இந்த ஏரியாவை நீ கல்டிவேட் பண்ணி பெருக பண்ணு, அதை நீ பாதுகாத்துக்கோ. அப்ப ஆண்டவர் நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு சொல்ல, நான் கொடுக்கறத பார்த்துக்கிட்டீனாலே நீ பெரிய ஆளாயிருவ. நான் உன் கையில் கொடுத்துருக்கிறத கல்டிவேட் பண்ணினா, ப்ரொடெக்ட் பண்ணினா, இந்த சூழலை பூமி முழுவதும் உன்னால் நிரப்ப முடியும். பழுகி பழுகி. அப்போ தேவன் முதல்ல நம்மள்கிட்ட கேட்கிறவர் அல்ல, நமக்கு கொடுக்கிறவர். God is a giver. God gives. He gives. ஆண்டவர் என்ன கொடுக்கிறவரா? நான் சொல்றேன், உங்க சரீரத்தை கொடுத்துருக்கிறார்ல, அதுலயே தெரிஞ்சிருக்கணும் கர்த்தர் எவ்வளோ கொடுக்கிற தன்மை உடையவர். இவ்வளோ அற்புதமா விசித்திர வினோதமாய் படைத்து இந்த சரீரத்தை இலவசமா கொடுத்திருக்கிறாரே, என்ன எதிர்பார்த்து உங்களுக்கு கொடுத்தார் சரீரத்தை? இந்த சரீரத்தை அவர்கிட்ட வாங்குறதுக்கு நீங்க என்ன பே பண்ணிட்டீங்க அவருக்கு? It is a gift from God. வேதம் சொல்கிறது, உங்கள் சரீரம் நீங்கள் தேவனாலே பெற்றது என்று வேதம் சொல்லுது. நிறைய நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஆதங்கப்படுறோம், ரொம்ப வேதனைப்படுறோம். இயேசு எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணிட்டாருன்னா, ஜீவனை கொடுத்தவர் சாப்பாடு கொடுக்க மாட்டாரா, சரீரத்தை கொடுத்தவர் உடை கொடுக்க மாட்டாரான்னு கேட்குறாரு. வண்டி வாங்குறவனுக்கு பெட்ரோல் போட முடியாதா என்ன? வண்டி வாங்குறதுக்கு காசு இருக்குது, பெட்ரோல் வாங்க காசு எல்லாம் போயிருமா? அப்போ வண்டி வாங்கவே காசு இருக்குன்னா பெட்ரோல் வாங்க கண்டிப்பாக காசு இருக்கனால தான் நீ வண்டி உனக்கு தேவைப்படுது, அதனால் வண்டி வாங்குற, அதுக்கு நீ பெட்ரோல் போடுவ. சரீரத்தையே கொடுத்துட்டாரு, அதுக்கு உடையை கொடுக்க மாட்டாரா? ஜீவனே கொடுத்துருக்கிறாரு, உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாரா? ஏன் ஜீவனை கொடுத்த ஆண்டவரை மீறி சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற? சரீரத்தை கொடுத்த ஆண்டவரை மீறி ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணுவான்னு கவலைப்படுற? நீ தேவனுக்கு விசேஷமானவர், அவர் உனக்காக யாவையும் செய்வார் என்பதை இயேசு கற்றுக் கொடுக்கிறார். So God is a giver. He gives. He gives. ஆண்டவர் எப்படி கொடுப்பாராம்? தாராளமாக கொடுப்பாராம். தாராளமாக கொடுக்கிறவர். ஸோ ஃபர்ஸ்ட் மனுஷனுக்கு அவனுக்கு ஒரு ஸ்பேஸ், அவனுக்கு ஒரு கார்டன், அவனோட புசிக்கிறதுக்கு தேவையானது. வேதம் சொல்லுது, பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு ருசியானதெல்லாம் அங்கே வச்சிருந்தாராம். ஆண்டவர் பார்த்து பார்த்து டெக்கரேட் பண்ணி அவனுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கான். இங்கே தான் பிசாசு வந்து வஞ்சிக்கிறான். பிசாசு வஞ்சிக்கும் போது கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பிசாசுனுடைய கையில் இழக்கும் போது தான் என்ன ஆகுதுன்னா, அந்த சூழலை விட்டு வெளியே போகிறான். பாருங்க, என்னைக்கு தேவன் மனுஷனுக்குன்னு படைச்சிருந்த ஏற்படுத்தியிருந்த எல்லையிலிருந்து அவன் வெளியே போறானோ அன்னைக்கு தான் அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட வேண்டியது இருந்துச்சு.
Outside the will of God, தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம், தேவன் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற இடத்துக்கு வெளியே போனால் தான் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. தேவன் உங்களை எங்கே இருக்கணும்னு நினைச்சாரோ அங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப வசதியாக இருப்பீங்க. நீங்கள் நீங்களாக வாழ்கிறது ரொம்ப ஈஸி, இன்னொருத்தராக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? நான் மனுஷனாக வாழ்கிறது ரொம்ப ஈஸி. என்னை ஆடு மாதிரி நடிக்க சொன்னீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். என்ன டாக் மாதிரி நீங்கள் ஆக்ட் பண்ணுங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். குரங்கு மாதிரி ஆக்ட் பண்ண, ஏன்னா நான் அப்படி படைக்கப்படலை. நான் படைக்கப்பட்டது இப்படி வாழ்கிறதுக்காக தான். இது ரொம்ப நேச்சுரல். நான் இயல்பாகவே நான் இப்படி வாழ்வேன். என்னால் நடக்க முடியும், பேச முடியும், இதெல்லாம் செய்ய முடியும். நான் இப்படி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறேன். நான் நானாக இருப்பது ரொம்ப ஈஸி, இன்னொருத்தராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். தேவன் உங்களை வச்ச இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் பயங்கர ஆசீர்வாதமாக இருப்பீங்க, நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க, உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அதுக்கு வெளியே ஆப்ரேட் ஆக ட்ரை பண்ணீங்கன்னா கஷ்டப்படுறோம் நம்ம. தேவனுடைய டிசைனுக்கும் அவுட் சைட் காட்ஸ் டிசைனுக்கு என்ன வித்தியாசம் தான் நான் சொல்கிறேன். தேவன் வச்சிருந்த இடத்துல அவன் இருந்திருந்தான்னா அவனுக்கு கஷ்டமே கிடையாது. இப்போ வெளியே வந்ததுனால 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்குன்றார்.
ஸ்திரீயை.
உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். ஆண்டவர் சாப விடுறாரா? ஆண்டவர்லாம் சாப விட மாட்டார். என்ன சொல்ல வர்றாருன்னா, உன் நிமித்தம் பூமி கஷ்டப்படும்னார். ஏன் அப்படி சொன்னார்னா, உனக்கு தான் பூமியை கொடுத்தேன், நீ உன்னுடைய அதிகாரத்தை பிசாசுக்கு கொடுத்ததுனால இப்போ உன் கீழே இருந்த பூமி என்ன ஆயிடுச்சு, அதனால் பாதிக்கப்பட்டுருச்சு. உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்குன்னா நீ கீழ்ப்படியாமல் போனதுனால, நீ வஞ்சிக்கப்பட்டதுனால, நீ பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனால உனக்கு கீழே இருக்கிற இந்த பூமியும் வஞ்சிக்கப்பட்டுருச்சு, சபிக்கப்பட்டுருச்சு. அதனால் நீ வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுவா, வேர்வை சிந்தி சாப்பிடுவ. அங்கிருந்து தான் மனுஷன் என்ன ஆகிறான் அப்படின்னா, உழைச்சி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி தன்னுடைய தேவை சந்திக்கப்படுவதற்கு கஷ்டப்படுறது அங்கிருந்து தான் பார்க்குறோம். ஆதாம் அங்கிருந்து வெளியே போனதுலேருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மறுபடியும் எங்கெல்லாம் நீங்கள் சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷனை பார்க்கலான்னா, எங்கெல்லாம் கர்த்தர் ஜனங்களை டேக் ஓவர் பண்ணுறாரோ சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன் வரும். கர்த்தர் இல்லாதப்ப அவன் கஷ்டப்படுவான். கர்த்தர் வந்தால் சூப்பர் நேச்சுரலாக தேவை சந்திக்கப்படும், கர்த்தர் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவான். எங்கெல்லாம் மனிதன் தேவனை அனுமதிக்கிறானோ அங்கே குறை நிறைவாகிறது. ஓகே.